நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த துளசி செடி இருக்கிற இடத்துல தான் இந்த சாமி உடன்கட்டை ஏறி இறந்துருச்சுங்க. அதாவது உடன்கட்டை ஏறி இறந்தல் அப்படின்னா அந்த காலத்துலலாம் வந்து இதை வந்து ரொம்ப பின்பற்றினாங்க மக்களே. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அந்த காலத்துலலாம் ஒரு பெண்ணினுடைய கணவர் இறந்துட்டாங்கன்னா அந்த கணவரை எரிச்சிருவாங்க மக்களே. ஸோ அப்படி எரிக்கும்போது அந்த கணவருடைய மனைவியும் சேர்ந்து அந்த கணவரோட பிணத்தோடு சேர்ந்து அந்த மனைவியும் எரியணும் மக்களே. இதுதான் வந்து அந்த காலத்தில் இருந்த வழக்கம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாமியோட கணவர் வந்து இறந்துட்டாங்க. ஸோ இறந்ததுக்கப்புறமா அந்த சாமியே தன்னுடைய கணவரோட உடலை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல போட்டு சாமியே எரித்து சாமியே வந்து அந்த கணவரோட உடலோடு சேர்ந்து இந்த சாமியும் வந்து அந்த தீயில இறங்கி தன்னை தானே வந்து இது பண்ணிவிட்டு உடன்கட்டை ஏறிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு இடம் தான் வந்து இந்த துளசி செடி இருக்கக்கூடிய இந்த இடம் மக்களே. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சாமி தான் அந்த இடத்துல உடன்கட்டை ஏறி இறந்ததுங்க. இந்த சாமியோட பேர் தான் கொண்டத்து காளியம்மன். இந்த சாமி தான் காஞ்சி கோவில் நாட்டு ஆசாரிகளுக்கு சொந்தமான குலதெய்வங்க. இந்த சாமியை எல்லாரும் சுருக்கமாக காளியாயின்னு கூப்பிடுவாங்க. இந்த சாமிக்கு மொத்தம் 2 அண்ணன் இருக்காருங்க. அது மட்டும் இல்லை, ஒரு அக்காவும் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இவங்க 2 பேரும் தான் அந்த சாமியோட அண்ணா, இவங்க தான் அந்த சாமியோட அக்கா. சரி மக்களே, இந்த சாமியோட வரலாறை பற்றின முழு விவரத்தையும் நான் வேற ஒரு வீடியோவில் முழுசாக உங்களுக்கு பொறுமையாக சொல்கிறேன் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் இந்த கோவிலை நாம் சுற்றி பார்க்கலாம் வாங்க, இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய நெஞ்சார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த ஒரு வீடியோவில் காஞ்சி கோவில் நாடு ஆசாரிகளுடைய குலதெய்வமான கொண்டத்து காளியம்மன் கோயிலை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோங்க. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா நம்ம காரிங்காம்பாளையம், அதாவது ஈரோடு மாவட்டம் காளிங்கராயன் பாளையத்துல இருந்து கவுந்தப்படி போகிற வழியில தான் வைரமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த ஒரு கிராமத்தில் தான் இந்த ஒரு கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்மளோட வாழ்க்கையில் எத்தனையோ தெய்வங்களுடைய வரலாறுகளை நாம் கேள்விப்பட்டிருப்போங்க. ஆனால் இந்த கொண்டத்து காளியம்மனுடைய வரலாறு இந்த பூமியில் நடந்த ஒரு உண்மையான சம்பவங்க. ஐயப்பன் சாமி ஆகட்டும், இல்லை சாய்பாபா சாமி ஆகட்டும், இல்லை இயேசுநாதர் ஆகட்டும், இல்லை புத்தர் ஆகட்டும், இவங்கெல்லாம் எப்படி பூமியில் ஒரு மனிதனாக பிறந்து தன்னோட தெய்வ சக்திகளை வெளிப்படுத்தினாங்களோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு தெய்வமும் பூமியில் ஒரு பெண்ணாக பிறந்து தன்னுடைய தெய்வ சக்தியை வெளிப்படுத்தினாங்க. காஞ்சி கோவில் நாட்டு ஆசாரிகளுடைய குலதெய்வமான இந்த கொண்டத்து காளியம்மன் இந்த பூமியில் ஒரு பெண்ணாக பிறந்து தன்னுடைய தெய்வீக சக்தியை வெளிப்படுத்தினாங்க. சரி, இந்த மாதிரி ஒரு தெய்வம் பூமியில் பிறந்து உண்மையிலேயே வளர்ந்துருக்கு வாழ்ந்திருக்கு அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் சான்றிதழ் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குதுங்க.
இந்த குலதெய்வத்தோட வம்சாவளியை சேர்ந்தவங்களா இன்னுமே இருக்காங்க மக்களே. அது மட்டும் இல்லை, இந்த சாமி வாழ்ந்தப்போ இந்த சாமி கிட்ட ஒரு பொருள் இருந்ததுங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த ஒரு பொருளை மக்களோட பார்வையில் கொண்டு வந்து வைப்பாங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாமியோட, அதாவது இந்த கோவிலுடைய திருவிழா அன்னைக்கு அந்த ஒரு பொருளை கொண்டு வந்து மக்கள் பார்வையில் வச்சு பூஜை பண்ணுவாங்க.
மறுபடியும் அடி.
அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சம் இன்னொன்று ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் கொண்டம் இறங்குவாங்க மக்களே. ஒவ்வொரு வருஷமும் இந்த கோவிலில் ஏகப்பட்ட கூட்டம், இந்த கோவிலில் கொண்டம் இறங்குறதுக்காக ஏகப்பட்ட கூட்டம் வரும் மக்களே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடியிலிருந்து 60 அடி வரைக்குமே ஒரு நீளம் கொண்ட ஒரு கொண்டமாக இது இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோவிலுடைய திருவிழா ஆரம்பித்த நாள்லேருந்து கிட்டத்தட்ட 7 நாட்கள், முக்கியமான நாட்களில் ஒரு 7 நாட்கள் நடக்குங்க. இதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடக்குங்க. சாமி வேட்டைக்கு போகிறது, சாமி முருதாரை கொல்றது, சாமி கிளியை பிடிக்கிறது, கொண்டம் இறங்குறது, சாமிக்கு நேர்த்தி கடன் செலுத்துதல், கெடா வெட்டுதல்னு இப்படி ஒரு 7 நாட்கள் ஒரே கொண்டாட்டமாக இருக்குங்க. இந்த கொண்டத்துக்கு நேராக ஒரு சன்னதி தெரியுது பாருங்க. அந்த ஒரு சன்னதியில் தான் இந்த கொண்டத்து காளியம்மன் உள்ளே இருக்குதுங்க. சாமியோட சிலை அங்கே தான் இருக்குது. அங்கே தான் எல்லோரும் வந்து பூஜிக்கிறாங்க மக்களே. இது வந்து அந்த கொண்டத்து காளியம்மனோட சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடங்க. இது வந்து ஒரு முக்கியமான இடங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த துளசி செடி இருக்கிற இடத்துல தான் இந்த சாமி உடன்கட்டை ஏறி இறந்துருச்சுங்க. அதாவது உடன்கட்டை ஏறி இறந்தல் அப்படின்னா அந்த காலத்துலலாம் வந்து இதை வந்து ரொம்ப பின்பற்றினாங்க மக்களே. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அந்த காலத்துலலாம் ஒரு பெண்ணினுடைய கணவர் இறந்துட்டாங்கன்னா அந்த கணவரை எரிச்சிருவாங்க மக்களே. ஸோ அப்படி எரிக்கும்போது அந்த கணவருடைய மனைவியும் சேர்ந்து அந்த கணவரோட பிணத்தோடு சேர்ந்து அந்த மனைவியும் எரியணும் மக்களே. இதுதான் வந்து அந்த காலத்தில் இருந்த வழக்கம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாமியோட கணவர் வந்து இறந்துட்டாங்க. ஸோ இறந்ததுக்கு அப்புறமா அந்த சாமியே தன்னுடைய கணவரோட உடலை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல போட்டு சாமியே எரித்து சாமியே வந்து அந்த கணவரோட உடலோடு சேர்ந்து இந்த சாமியும் வந்து அந்த தீயில இறங்கி தன்னை தானே வந்து இது பண்ணிவிட்டு உடன்கட்டை ஏறிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு இடம் தான் வந்து இந்த துளசி செடி இருக்கக்கூடிய இந்த இடம் மக்களே. சரி மக்களே, இந்த சாமி பற்றின மற்ற டீட்டெயில்ஸு, இந்த சாமி பற்றின முழு வரலாறையும் நான் வேறொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்காக பதிவிடுறேன். இந்த மாதிரி தெய்வங்கள் சம்மந்தமான வரலாறுகளை பற்றி தெரிஞ்சுக்க, புராணங்கள் சம்மந்தமான கதைகளை தெரிஞ்சுக்க, இந்த மாதிரி கோவில் சம்மந்தமான முக்கியமான விஷயங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற பதிவுகளை நான் தொடர்ந்து பதிவிடுவேன் மக்களே. நன்றி, வணக்கம்.